திருக்குறள் என்ற ஒரு நூலை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? திருக்குறள் என்ற ஒரு நூலை நீங்கள் தொட்டு பார்த்திருக்கிறீர்களா? திருக்குறள் என்ற ஒரு நூலை நீங்கள் படித்திருக்கிறீர்களா என்று கேட்கிறார். ஆனால் அந்த அவையில் கூடியிருக்கிற அறிஞர் பெருமக்கள் யாருமே அவர் கேட்ட வினாவுக்கு விடை கொடுக்கவே இல்லை. மகாத்மா காந்தி சொல்கிறார், நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். உங்களை நீங்கள் எழுத்தலா எழுத்தாளராக நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள், ஆனால் ஒருபோதும் நீங்கள் இலக்கியவாதிகளாக உங்களை நீங்கள் அறிவித்துக் கொள்ளாதீர்கள் என்று கூறுகிறார். இந்த நாட்டிலே இந்த மண்ணிலே தோன்றிய ஒரு உயர்ந்த நூல் திருக்குறள். அதில் அறி அதை அறியவில்லை என்றால் நாம் பிறவியில் ஒரு குறை ஏற்பட்டு விட்டது என்று கருதுங்கள் என்று சொல்லுகிறார். எனவே அந்த மகாத்மா காந்தி அறிந்திருக்கிற ஏற்றி போற்றிய திருக்குறளை எத்தனை தமிழர்கள் நாம் ஏற்றி போற்றுகின்றோம், நம் வாழ்க்கை வழிகாட்டியாக கொள்கின்றோம். ஆகாறு அளவிட்டிது ஆயினும் போகாறு அகலா கடை என்கிறார். வரவு செலவு கணக்கை பத்தி சொல்றாரு. ஒரு குடும்பத்திற்கு கணவன் ஐநூறு வெள்ளி தான் ஊதியம் எடுக்கிறாரு. ஐநூறு வெள்ளி ஊதிய ஊதியத்தை கொண்டு வந்து நம்ம ஆயிரம் வெள்ளி செலவு செய்யறோம். எப்படி குடும்பம் உருப்படும்? கொஞ்சம் நல்லா எண்ணி பாருங்க. ஐநூறு வெள்ளி தான் வரவு வருமானமே அந்த குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு. ஆயிரம் வெள்ளி செலவு செய்தா அந்த குடும்பத்திற்கு துன்பம் வந்து சேருமா சேராதா? அந்த துன்பமும் ஆயிரம் வெள்ளி மேற்கொண்டு ஐநூறு வெள்ளி ஈடுகட்ட வேண்டும் என்பதற்காக நாம் என்ன செய்வோம்? வெளியில போய் கடன் வாங்குவோம். இன்னும் மிகப்பெரிய துன்பம் வந்து சேரும். வள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்பு சொல்றான், ஆகாறு அளவு இட்டிது ஆயினும் போகாறு அகலா கடை. உங்களுக்கு வருகின்ற வருமானம் மிக குறைவாக இருந்தாலும் அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய செலவை மட்டும் அதிகரித்து விடாதீர்கள். உங்களுடைய செலவை அதிகரித்து விடாதீர்கள். அந்த வரவு எவ்வளவோ அதற்குள்ளாக உங்களுடைய செலவை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றான். எப்பொழுது? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி இந்த அறிவுரையை வள்ளுவன் சொல்றான். திருக்குறளை வந்த வாழ்வியல் நெறிமுறாக நாம் கொண்டா நாம் போய் சிக்கல்ல மாட்டுவோமா? சிக்கல்ல போய் சிக்குப்படுவோமா? இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல பல நூறு கருத்துக்களை வள்ளுவர் சொல்கிறார் பெரியோர்களுக்கு, மாணவர்களுக்கு. நான்கு கூறுகள் ஒரு மனிதனும் இருக்கக்கூடாது வள்ளுவன் காட்டுகின்றான். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல், நான்கும் இழுக்கா இயன்றது அறம். நீங்க அறவுடைய வாழ்வு வாழ வேண்டுமா? இந்த நான்கு இருக்கக்கூடாது. என்ன? அழுக்காறு இருக்கக்கூடாது. இன்னொன்னு பார்த்து பொறாமப்படக்கூடாது. அவன் வளர்ச்சியை பார்த்து ஐயோ ஐயோ ஐயோன்னு வயிற்றுல வாயில் அடிச்சு கூடாது. இப்படி வளர்ந்துட்டானே, நல்லா வந்துட்டானே, நல்லா வந்துட்டானே, இது உங்களுக்கு சிக்கல் ஏற்படுத்தும். அவனுக்கு கெடுதலை உருவாக்குற உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அடுத்தவன் வளர்ச்சி மீது நாம் பொறாமைப்படுதல்.
இன்னொன்று அவா, அளவுக்கு மீறிய பேராசை. எல்லாம் எனக்கே வேணும், நானே வாழணும், நான் மட்டுமே வாழணும் என்ற எண்ணம். நானே எனக்கே என்கிற உணர்வு வந்தால் அடுத்தவனை வாழ விடுவோமா? இன்றைய உலகத்தில் இருக்கிற பொருளாதாரம் எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கிறது என்றால் மனிதனை மனிதன் தின்று வாழ்கிற பொருளாதாரமாக இருக்கிறது. ஒரு மனிதன் எப்படியாவது பொருளாதாரத்தை ஈட்டிவிட வேண்டும். ஒரு ஆயிரம் பேரை மிதித்தாவது நான் நல்லா வந்துடணும். ஆனா அவனுக்கு கீழே ஆயிரம் பேர் மிதிப்பட்டு சாவான், அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ள மாட்டான். ஆனா இவனை யாரும் மிதிக்க வரும்போது மட்டும் ஐயோ குய்யோ முறைன்னு கத்துவான். என்னிடம் ஒரு அன்பர் கேட்டார், இப்படியெல்லாம் நாம் பார்த்து கொண்டு இருந்தால் எப்படி வாழ்வது? இப்படியெல்லாம் நல்லதை பார்த்து கொண்டு தான் வாழ முடியாது. நல்ல நம்ம நல்லா வாழணும்னா இந்த மாதிரிலாம் நம்ம பிழைக்க முடியுமா? இப்படிலாம் பிழைப்பு நடத்தக்கூடாது, இப்படி பிழைப்பு நடத்தினா வாழவே முடியாது என்கிறார். நான் திருப்பி கேட்டேன், இப்படி பிழைப்பு நடத்தக்கூடாது, வாழவே முடியாது என்றால் நீங்கள் பிறனை மிதித்தோ பிறனை ஏய்த்தோ பிறனை ஏமாற்றியோ அவனிடம் இருக்கின்ற பொருளை பிடுங்கி அவனுக்கு உரிமையான பொருளை பிடுங்கி நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று கருதினால் என்றாவது ஒரு நாள் அவன் உங்களுக்கு அப்படியான வேலையை செய்வான். அதை நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும். அங்கு மட்டும் ஏன் நீங்கள் துடிக்கிறீர்கள்? அப்படியல்ல வாழ்வு. வாழு வாழ விடு என்ற நெறிதான் தமிழருடைய வாழ்வியல் நெறி இல்லையா? எனவே அந்த வாழ்க்கை ஒழுங்குமுறைக்குள் நாம் வாழ வேண்டும். பேராசை கொள்ளக்கூடாது, அளவிருந்த சீற்றம் நமக்கு இருக்கக்கூடாது. அதாவது ஒரு திரைப்பட பாடல் இருக்கிறது, ஆத்திரம் கண்ணை மறைக்கின்ற போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு சொல்றாங்களா இல்லையா? எனவே உங்களுடைய அறிவை கெடுக்கக்கூடிய சீற்றம் உங்களுக்கு வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஆத்திரம் வந்தால் ஆத்திரக்காரத்துக்கு ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்வார்கள். வள்ளுவன் சொல்கிறார். வெகுளி என்பது வெகுளியானவன் ஒன்னும் தெரியாதவன் என்று பொருள் அல்ல. அவனுடைய அறிவை மறைக்கின்ற சீற்றத்தை கொள்ளுதல் கொள்ளுதல் தான் வெகுளி என்று சொல்லப்படுகிறது. நான்காவது இன்னாச்சொல். இன்னாச்சொல் என்பது பிறரை, பிறருடைய மனத்தை, பிறருடைய வாழ்வை அழிக்கக்கூடிய இன்னல் தரக்கூடிய சொற்கள் பேசுவான். மக்களில் அப்படி இருக்கிறாங்க. அதாவது தன்னெஞ்சறிய பொய்யற்க என்றது போல வாய்க்கு வந்தவாறெல்லாம் பேசுவார்கள். நரம்பில்லாத நாவால் எதையும் வரம்பில்லாமல் பேசுவான். இதையும் சினிமா பாட்டு திரைப்பட பாட்டுல சொல்றாங்க, நரம்பில்லாத நாவால் வரம்பில்லாமல் பேசுகின்றான் என்று. எனவே பிறரை துன்புறுத்தக்கூடிய கொடுஞ்சொற்களை உதிர்ப்பார்கள் பிறரை பார்த்து. இந்த நான்கும் செய்யாதீங்க, இது அறவாழ்வல்ல என்று சொல்கிறார்.
இன்னொரு நான்கை அடுக்குகிறார். இந்த நான்கையும் செய்தால் ஒருவன் கெட்டு குட்டிச்சோரா போயிடுவான்றார். அவன் விரும்பி ஏறுகிற களம் என்கிறார். என்ன அந்த நான்கு? நெடுநீர். நெடுநீர். பிள்ளைங்க படிக்கிற மாணவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். பள்ளி ஆசிரியர் உங்களுக்கு பாடம் கொடுக்கிறாங்க, பள்ளியில பாடம் கொடுத்துட்டாங்க. அந்த பாடத்தை வீட்டுக்கு வந்ததுமே என்ன செய்யணும்? உடனடியாக செய்து முடித்து விட வேண்டும். யார் ஒருவர் நாளைக்கு செய்வோம், அப்புறம் பார்ப்போம், பிறகு பார்ப்போம், இன்னும் நாளைக்கு செய்வோம், நேரம் வாய்க்கும் போது செய்வோம் என்று எவர் ஒருவர் கருதுகிறாரோ அவருக்கு சுமைகள் அதிகரிக்கும். பள்ளி பாடங்கள் இன்னும் சேர்ந்து போகும். அவங்க என்னைக்குமே செய்து முடிக்க போறதில்லை. எனவே சொல்கிறார் வள்ளுவர், நெடுநீர் நீட்டிக்காதீங்க, காலத்தை நீட்டிக்காதீங்க. மறவி. ஒரு சிலருக்கு சொன்ன மாத்திரத்திலேயே இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. கேட்டு கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுருவாங்க. அறையில அவ்வளவு நேரம் வகுப்பாசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருப்பார், நல்லா கேட்டுக்கொண்டிருப்பான். வகுப்பை விட்டு வெளியே போனதும் ஆசிரியர் என்ன சொன்னார் அவனுக்கு தெரியாது. நெடுநீர் மறவி, உடனே மறந்துடுறது. மறவி இருக்கின்ற இடத்திலே அறிவாண்மை இருக்காது. ஏன்னா படித்ததெல்லாம் மறந்துடுவான். நெடுநீர் மறவி மடி. மடினா என்ன? எந்த வேலையும் செய்யாம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறது. ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. சில வீடுகளை நீங்க பார்க்கலாம். உழைத்தால் தானே வீட்டுக்கு வருமானம் வரும், படித்தால் தானே அறிவு வரும். எதுவுமே செய்யறதில்ல, அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்குது. மடி, மடங்கி போயிருத்தல் தான் மடி. அப்படியே முடங்கி மடங்கி போயிருத்தல் மடி. நெடுநீர் மறவி மடி. நான்காவது சொல்கிறார், எந்த நேரமும் தூங்கிக் கொண்டே இருப்பது. எந்த நேரமும் தூங்கிக் கொண்டே இருப்பது. பள்ளி விடுமுறை காலங்களில் அல்லது மாலை வகுப்பு படிக்கிற மாணவர்களை நாம் பார்க்கலாம். காலையில ஏழு மணிலாம் பள்ளி ஏழு மணிக்கெல்லாம் பள்ளியில இருக்கணும். ஆனா இந்த மாணவர்கள் அப்பா அம்மா எழுப்ப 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 தூங்கிக்கிட்டே இருப்பான். கொஞ்சம் மாணவர்களை கூப்பிட்ட ஒரே குரல் எழும்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு தட்டணும், அல்ல கூப்பிடணும், சத்தமா கூப்பிடணும், பேர் விட்டு கூப்பிடணும், அப்பதான் எழுந்திருப்பான். இன்னும் கொஞ்சம் பேரு வந்து தட்டணும், அப்பதான் எழுந்திருப்பான். இன்னும் கொஞ்சம் பேரு தட்டுறான்னு எழுந்திருக்க மாட்டான். வந்து பலார்னு கணத்துல ஒரு அறை கொடுக்கணும், அப்பதான் எழுந்திருப்பான். அப்ப கூட இழுத்து போட்டு தூங்கிட்டு இருப்பான் கொஞ்சம் பேரு. அப்ப அவங்க அம்மா அப்பா என்ன செய்வாங்க? அப்படியே தூக்கிட்டு போவாங்க. எங்க? குளியல இறக்கி குளிப்பாட்டி விடுவாங்க, பல் தேய்ச்சி விடுவாங்க. இந்த அளவுக்கு சோம்பேறியா இருப்பான். குளியலறையில உட்கார்ந்து விட்டு கொஞ்சம் பேர் தூங்கிட்டு இருப்பான். இப்படிலாம் மாணவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? மாலை வகுப்பு படிக்கிற மாணவர்கள் மாலையில பன்னெண்டு மணிக்கு தானே வகுப்பு என்று சொல்லி பதினோரு மணி வரைக்கும் தூங்குவான். இவருக்கு அந்த உணர்வை ஏற்படுத்தி விடும். எனவே வள்ளுவர் சொல்கிறார், நீங்கள் கெடுவதற்காக விரும்பி ஏறுகிற களங்கள் இவையெல்லாம் நெடுநேர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். எவ்வளவு பெரிய வழிகாட்டல். நான் கேட்கிறேன், இன்னைக்கு கோப்மேயரை பத்தி சொன்னார் இல்லையா? ஒரு இன்றைய கால தன்முனைப்பு தூண்டலை பற்றி பேசினார் அந்த அறிஞன். இன்னும் எத்தனையோ பேரு எவ்வளவோ அறிஞர்கள் தன்முனைப்பு தூண்டலை பற்றி மேல்நாட்டு அறிஞர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்க்கைக்குரிய வழியை வள்ளுவன் காட்டியிருக்கிறான். நாம் தொட்டு கூட பார்க்கவில்லை என்றால் நமக்கு எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை நாம் உணர்ந்து கொஞ்சமே உணர்ந்து பார்க்க வேண்டும். போய் திருக்குறளை புரட்டுங்க. திருக்குறளை படிக்கணும் ஐயா, ஆனா விளங்கல, புரியல, சொற்கள் கடுமையா இருக்கு என்று சொல்லாதீர்கள். சொற்கள் நமக்கு கடுமையா இருக்குன்னா நாம் தான் உயரணும், கொஞ்சம் தமிழை படிக்கணும். நான் கூட சொன்னேன், சொல் கடுமையான திருக்குறள்ல இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுல என்ன விளங்கல? இதுல என்ன விளங்கல? இன்னைக்கும் பயன்படுத்துற சொல் தானே, என்ன விளங்கல? எனவே பெரியோர்களே, நாம் அறிவுடைய பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும். அறிவுடைய பிள்ளைகளால்